இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் மூலம் நாம் இன்று சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது. இந்த ஒரு திருப்பாடலானது ஒரு புலம்பல் திருப்பாடலாக அமைகின்றது. ஆண்டவரிடம் உதவியை வேண்டி தன்னுடைய சூழ்நிலையை எடுத்து கூறி பாட இருக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இதனை பாடியவர் தாவீது அரசர் என்று நமக்கு ஆதாரங்கள் கூறுகின்றது. தாவீது அரசரை அவருடைய எதிரிகள் சூழ்ந்து நின்று பொய்க்குற்றம் சாட்டி அவரை தொந்தரவு செய்கின்ற அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு திருப்பாடலானது தாவீது அரசர் பாடுகின்றார். ஆண்டவர் மட்டுமே அவருக்கு உதவி செய்ய முடியும் என்பதற்காக தன்னுடைய நிலையை ஆண்டவரிடம் எடுத்து கூறுகின்றார். இந்த திருப்பாடலின் முதல் மூன்று வசனங்களை நாம் பார்த்தோமே என்றால் தாவீது அரசர் இவ்வாறு கூறுகின்றார். வெள்ளம் என் கழுத்தளவு வந்துவிட்டது, ஆழமிகு நீர்த்திரளுள் அமிழ்ந்திருக்கின்றேன், நிற்க இடமில்லை, நிலை கொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கின்றேன், வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது, கத்தி கத்தி களைத்து போனேன், தொண்டையும் வறண்டு போனது என்று சொல்லி தன்னுடைய நிலையை அந்த ஒரு நீரில் அவர் தத்தளிக்கின்ற அந்த ஒரு நிலையாக ஆண்டவருக்கு எடுத்து கூறுகின்றார். இதோ என்னுடைய எதிரிகள் எல்லாம் வந்து என்னை அலைக்கழிக்க வைத்து நான் அந்த அலைகளின் மீது ஏறி வர முடியாத அளவுக்கு என்னை புதைக்க பார்க்கின்றார்கள். ஆனால் நான் ஆண்டவரிடம் கத்திக்கொண்டே இருக்கின்றேன். ஆண்டவரிடம் கத்தி கத்தி என்னுடைய தொண்டையும் வறண்டு போகின்ற அளவிற்கு நான் ஆண்டவரிடம் மன்றாடி இருக்கின்றேன் என்று சொல்லி அந்த ஒரு நிலையை, அவருடைய அந்த ஒரு சூழ்நிலையை ஆண்டவரிடம் எடுத்து கூறுவதாக இந்த ஒரு திருப்பாடலானது அமைகின்றது. மீண்டுமாக அந்த அந்த ஒரு எதிரிகள் அந்த தாவீது அரசரை பொய்க்குற்றம் சூட்டிதான் அவர்கள் அந்த ஒரு மனநிலையை அவருக்கு உண்டாக்குகின்றார்கள். திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்கின்றார், நான் திருதாரரை எப்படி என்னால் திருப்பி கொடுக்க முடியும் என்று சொல்லி, நான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக இவர்கள் தண்டனை பெற சொல்கின்றார்கள், நான் எப்படி அந்த ஒரு தண்டனை பெற முடியும், நான் அந்த குற்றம் செய்யவில்லையே என்று மனதார ஆண்டவரிடம் மன்றாடுகின்றார். ஆண்டவர் மட்டுமே அவருடைய ஒரு புகலிடம், அவர் மட்டுமே அவரை மீட்கக்கூடிய ஒரு கடவுள் என்பதனை உணர்ந்து தாவீது அரசர் இந்த ஒரு மன்றாட்டை ஆண்டவரிடம் மேற்கொள்கின்றார். இந்த ஒரு திருப்பாடலானது தாவீது அரசருக்கு மட்டும் ஏற்றது ஒன்றல்ல, நமக்கும் இது ஒரு ஏற்ற ஒரு திருப்பாடல் தான். நம்முடைய எதிரிகள் நம்மை சூழ்ந்து நின்று நம்மை தண்டிக்க அவர்கள் தயாராக இருக்கின்ற போதெல்லாம் நாம் ஆண்டவரிடம் நம்முடைய குரல்களை எழுப்பினால் ஆண்டவர் நமக்கு பக்கபலமாக வருவார்.
இந்த ஒரு திருப்பாடலில் ஏன் தாவீது அரசருக்கு இந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது என்றால், அவர் ஆண்டவரை நாடியிருக்கின்றார். அவர் ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவராக இருப்பதனால்தான் அவரை சுற்றியுள்ள மனிதர்கள் அவரை புறம் தள்ளுகின்றார்கள். அவருக்கு எதிராக இன்று ஒரு தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். இதோ ஆண்டவரை மட்டுமே நம்பியிருக்கின்ற அந்த ஒரு மனிதரால் தான் அந்த ஒரு மக்கள் அவரை இகழ்ந்து அவரை வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் ஆண்டவர் அவரோடு இருக்கின்றார் என்பதனை அவர் உணர்ந்து அந்த ஒரு மன்றாட்டை ஆண்டவரிடம் சமர்ப்பித்தால் மட்டுமே அவர் என்னை மீட்டு கொள்ள முடியும், அவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கை ஒருபோதும் குறைவுபடாது என்று சொல்லிதான் இன்றைய திருப்பாடலை தாவீது அரசர் பாடுகின்றார். நாமும் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். ஆனால் நெருக்கடியான சூழ்நிலைகள் வருகின்ற போது நாம் ஆண்டவரிடம், ஆண்டவரே இந்த சூழ்நிலை ஏன் எனக்கு மட்டும் கொடுக்கின்றீர் என்று சொல்லி நம்முடைய அவநம்பிக்கையை தான் நாம் அந்த தருணங்களில் வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் அந்த ஒரு தருணத்திலும் கூட, எதிரிகள் புடைசூழ்ந்து நிற்கக்கூடிய அந்த ஒரு தருணத்திலும் கூட நாம் தாவீது அரசரை போல் ஆண்டவர் மட்டுமே என்னுடைய புகலிடம், அவரே என்னை பாதுகாப்பார் என்ற ஒரு மனநிலையில் நாம் ஆண்டவரிடம் நம்முடைய குரலை எழுப்பினோமானால் ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார். அவர் நம்மோடு இருக்கின்ற போது எந்த ஒரு பிரச்சனைகளோ, எந்த ஒரு கவலைகளோ, எந்த ஒரு எதிரியின் சூழ்நிலையோ நம்மை தாக்காது, நம்மை அவர் கீழே விழுக விடமாட்டார். இந்த ஒரு மனநிலையோ நாம் தாவீது அரசரோடு இணைந்து ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ என்னுடைய நெருக்கடியான வேளையில் நான் உம்மை நோக்கி மன்றாடிய போதெல்லாம் நான் தகுதியான ஒரு நம்பிக்கையோடு அல்லாமல் அவநம்பிக்கையில்தான் உம்மை நோக்கி மன்றாடி இருக்கின்றேன். என்னுடைய அவநம்பிக்கை என்னை விட்டு நீங்க வேண்டுமாயும், நீர் என்னோடு எந்நாளும் இருக்கின்றீர் என்ற ஒரு தைரியத்தோடு என்ன நேர்ந்தாலும் உம்மிடம் அடைக்கலம் புகக்கூடிய அந்த ஒரு மனநிலையை எனக்கு தந்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.